எங்களுக்கு அருமையானவர்களே, உங்களோடு சென்னை விமான நிலையத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு கோவையில் பெதஸ்தா ஜெப மண்டபத்தில் விசேஷித்த பிரார்த்தனையை உங்களுக்காக நாங்கள் குடும்பமாக எடுக்க போகிறோம். இப்பொழுது எங்களோடு சாமும் இருக்கிறார். நாங்கள் அனைவரும் இப்பொழுது இண்டிகோ விமானத்தின் மூலமாக சென்னையிலிருந்து கோவைக்கு செல்லும்படியாக இப்பொழுது காத்திருக்கிறோம். எங்களுக்காக இந்த கூட்டத்திற்காக ஜெபம் பண்ணிக் கொள்ளுங்கள். இந்த கூட்டத்திற்கு வாருங்கள், உங்கள் குடும்பத்தோடு வாருங்கள். நாம் யாவரும் சேர்ந்து இயேசுப்பா காலிலே விழுந்து நாம் மன்றாடி அவரிடம் வேண்டிக் கொள்வோம். ஆண்டவரே, உங்கள் கண்ணீரையெல்லாம் துடையும், உங்கள் கஷ்டங்களையெல்லாம் நீக்கும் என்று நாம் அவரை நோக்கி வேண்டிக் கொள்வோம். ஆண்டவர் வருவார், மகத்துவமான கிரியைகளை நடப்பிப்பார்.
பால் தினகரன் அவர்களும் எவாஞ்சலின் அவர்களும் ஏர்போர்ட்ல உட்காந்து சொல்றாங்க, நாங்க இப்போ கோயம்புத்தூர் போறோம், பெதஸ்தா குளத்துக்கு போய் அங்க ஜபம் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இவர்கள் வந்து ஜபத்திற்கு ஜபம் என்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் தெரியாதவர்கள். இப்போ ஜபம் பண்றதுக்குன்னா பெதஸ்தா குளத்துக்கு தான் போகணுமா? இவர் என்ன சொல்றாரு, எல்லாரும் வாங்க, அங்க போய் இறைவனுடைய இயேசுவின் காலில நம்ம விழுந்து இறைவனிடம் வேண்டி ஜெபிப்போம், நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒரு இடத்துக்கு போய் தான் இயேசுவை வணங்கணுமா? ஒரு இடத்துக்கு போய் தான் அவரை பத்தி பாடணுமா, பேசணுமா? ஒரு வீட்லயே நம்ம பண்ண செய்த செய்ய முடியுதா? வீட்டில் செஞ்சா இயேசு கிறிஸ்து வேணாம் சொல்லுவாரா? ஒரு இடத்தை கட்டிக்கோ, லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கிலையோ செலவு பண்ணி ஒரு பெதஸ்தா குளத்தை உண்டு பண்ணிக்கோ. இஸ்ரேல் இஸ்ரேல் நாட்டில் இருக்கிற இருந்த அந்த காலத்துல இருந்த பெதஸ்தா குளம் மாதிரி நீ கோயம்புத்தூர்ல ஏற்படுத்திக்கோ. மக்களிடமிருந்து காணிக்க காசை வாங்கி அவர்களுடைய ரத்தத்தை குடித்து அந்த உழைத்து கொண்டு வரும் காசை வாங்கி அந்த பத்து ரூபாய் இருபது ரூபாய் அந்த காலத்துல இருந்து முப்பது ரூபாய் நாற்பது வருஷமா போட்டாங்களே அந்த காசை வச்சு நீ கோடிக்கணக்கில் மக்களிடம் வாங்கி ஒரு பெதஸ்தா குளத்தை உண்டு பண்ணிக்கொள், அங்கே அவர்களை வரவை அப்படின்னு எந்த கருத்தை சொன்னார் தெரியல. இவர் கோயம்புத்தூர்ல வெள்ளிங்கிரி மலையில் மலையில் ஒரு பெரிய பெதஸ்தா குளத்தையும் கட்டிட்டு அங்க போய் ஜெபம் பண்ணி நிற்கிறார். இந்த மாதிரி இவர் வந்து ஒரு கிறிஸ்தவரே அல்ல. பால் தினகரும் பால் தினகரனும் எவாஞ்சலின் அவர்களும் ஒரு கிறிஸ்தவர்களே அல்ல. கிறிஸ்தவம் என்பது ஒரு கட்டிடத்தையோ ஒரு இடத்தை இறை வழிபாட்டையோ அது முக்கியத்துவப்படுத்தவில்லை. இந்த பைபிள் ஒரு கட்டிட வழிபாட்டை வெறுக்கிறது. ஜபம் என்ற ஜபம் என்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தம் தெரியாத பால் தினகரன் அவர்கள் இன்னும் கூட ஐம்பது அறுபது வருஷமா இவரு இவருடைய வயது என்ன இருக்கு? இப்போ ஒரு எழுபது இருக்குமா?
அந்த இந்த வயசுல அவருக்கு இந்த பைபிள் புரியல. இந்த பைபிள் வந்து ஒரு வழிபாட்டுக்குரியது, ஒரு வேண்டுதலுக்குரியது அப்படின்னு யோசிக்கிறாரு இந்த பால் தினகரன். ஒரு அது ஒரு வாழ்வியல் புத்தகம் இந்த பால் தினகரன் தெரியாது. பாவம் அப்பாவி, இதெல்லாம் பற்றி சிந்திக்க மாட்டார். ஏன்னா சுகபோகத்துல வாழ்ந்தவர், பசி இல்லாத சாப்பிட்டவர். நாம் வந்து பசியிலிருந்து பசியா இருந்து வந்து வளர்ந்த வாழ்ந்துக்கிறோம். வீடு இல்லை, சொந்த வீடு இல்லை, வாடகை கொடுக்க காசு இல்லை, அந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறோம் நாம. ஏன் இப்படி இந்த நிலைமைக்கு ஆளானோம்? ஏன்னா இந்த நம்முடைய அப்பா தாத்தா எல்லாம் என்ன நம்முடைய கூட இருக்கிற இந்த இக்கால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இக்கால நம்ம கூட இருக்கிறவங்களும் இவர்களுக்கு காணிக்கை கொடுத்தா தான் நம்ம நல்லா இருக்கும், நல்லா இருப்போம், இயேசுவுக்கு காணிக்கை கொடுத்துட்டா இந்த பைபிள் சொல்லுது அப்படின்னு சொல்லி இவங்க நம்ம காணிக்கையாக கொடுத்து இன்னைக்கு ஒரு சொந்த வீடு இல்லாத வாடகை வீட்டில் உட்கார்ந்து இருக்காங்க மக்கள். இந்த மாதிரி ஆட்களை நாம் விட்டு விலக வேண்டும். இவர்கள் ஒரு தந்திரக்காரர்கள், மனிதர்கள் வாழ்வியலை வாழ்க்கையை கெடுக்கும் ஒரு தந்திரக்காரர்கள். ஒரு நெல் வயலை எப்படி ஒரு எலி கடித்து குதறி அந்த நெல் வயலை நாசம் செய்கிறதோ, ஒரு பன்றி கூட்டம் எப்படி அந்த நெல் வயலை நாசம் செய்கிறதோ, அப்படிப்பட்டவர் தான் இந்த பால் தினகரன் அவர்கள். ஒரு பன்றி கூட்டத்துக்கு சமமான பால் தினகரன் அவர்கள். இயேசு அன்னைக்கு பன்றி கூட்டத்தை கடலில் தள்ளினார். அதே பன்றி கூட்டம் இன்றைக்கு அந்த கடலில் இருந்து எழுந்து வந்துட்டு இருக்குது. அந்த பன்றி கூட்டங்கள் தான் இன்றைய ஆன்மீகவாதிகள். இந்த பன்றி கூட்டத்தை நாம் விட்டு விலக வேண்டும் நண்பர்களே. இந்த எவாஞ்சி இந்த வீடியோ வந்து எப்போ போடுறாங்கன்னா, எவாஞ்சில் வந்து கனடாவில் எங்களுக்கு எங்களுக்கு பெரிய பங்களா கொடுத்துட்டாரு, சொகுசு காரை கொடுத்துட்டாருன்னு சொன்ன பிறகு ஒரு கஞ்ச வார்த்தைகளை பேசி இங்க எங்களுக்கு கார் இல்லை, எங்களுக்கு இது சொந்தமா ஏரோப்ளேன் காட்டுறதுக்காக ஒரு வேடதாரி வேஷம் போடுகிறார்கள் இந்த பால் தினகரனும் எவாஞ்சலின் அவர்களும். இவர்கள் ஒரு வேஷக்காரர்கள். இவர்களை வேஷத்தை கண்டு நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம் நண்பர்களே. இவர்கள் வேஷத்தை கண்டு ஏமாந்தீர்களானால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏமாற்றம் தான் அடைவி அடைவீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏமா ஏமாந்து விடுவீர்கள், வாழ்க்கையை துளைத்து விடுவீர்கள். நண்பர்களே, இது போன்ற கள்ள போதகர்களை நாம் விட்டு விலக வேண்டும். ஏமாற்று சொற்களை, மக்களை மயக்கும் சொற்களை, மக்களை மதியத்திலே நடத்தும் சொற்களை இந்த பயன்படுத்த பால் தினகரன் ஒரு பன்றி கூட்டம். இந்த பன்றி கூட்டத்தை நாம் விட்டு விலக வேண்டும். ஒரு நாற்றம் எடுக்கும் பன்றி கூட்டம் இந்த பால் தினகரன் அவர்கள், பால் தினகரன் மற்றவர்களும் இந்த பன்றி கூட்டங்களை நாம் விட்டு விலக வேண்டும். இந்த பன்றி கூட்டத்துக்கு நாம் கொடுக்கும் காணிக்கைகளை நிறுத்த வேண்டும். காலகாலமாய் கர்த்தர் அற்புதம் செய்வார், அற்புதம் செய்வார், நாங்கள் ஜெபிக்கிறோம், இருபத்தி நாலு மணி நேரமாக மணி நேரமும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம் என்று சொல்லி இளம் பங்காளி திட்டத்தை வாங்கி ஆயிரம் ஆயிரமாய் கோடிகளாய் சேர்த்து இன்னைக்கு காலேஜுகளும் இன்னைக்கு சொகுசு கார்களும் ஊர் ஊருக்கு பங்களா, நாட்டுக்கு நாடு பங்களா இவங்களுக்கு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இந்த பால் தினகரன் அவர்கள். கர்த்தர் அற்புதம் செய்வார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், தசமபாகம் கொடுக்க வேண்டும், காணிக்கை கொடுக்க வேண்டும் என்று மக்களை ஏமாற்றி இன்னைக்கு பைபிள்ல சொல்லதெல்லாம் சொல்லி இன்னைக்கு மக்களை ஏமாத்தி நிற்கிறார் இந்த பால் தினகரன். பன்றி கூட்டம், இது ஒரு பன்றி கூட்டம். இந்த பன்றி கூட்டத்தை நாம் விட்டு விலக வேண்டும். இந்த பன்றி கூட்டத்தோடு சேர்ந்தால் நாமும் பன்றிகளாகி விடுவோம்.
நாற்றம் எடுக்கும் நம்ம நாம இவர்களும் நாற்றம் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், நாமும் நாற்றம் எடுத்து எடுக்கும் நிலைக்கு தள்ளப்படுவோம். இந்த பொய் பொய் போதகங்களை, திருட்டு கள்ள போதகங்களை விட்டு நாம் விலக வேண்டும். இந்த பைபிள் வந்து ஒரு இடத்தை கட்டிக்கொள், அங்கே போய் என்னை பற்றி பெருமை பேசு, என்னை புகழ்ந்து பாடு, என்னை என்னை அங்கே போய் காலில் நேராக விழுந்து ஜெபம் பண்ணு, தலைகீழ அப்படியே காலில் விழுந்து ஜெபம் பண்ண போறாராம். யாரு? பால்தினர். ஏங்க நீ கிறிஸ்தவரே அல்ல. அவர்கள் ஒரு கல்லுக்கு முன்னால் போய் காலில் விழுந்து அங்கே இறைவனை வழிபடுகிறார்கள். அதே போலதான் நீ காலில் விழு மோகன் சி லாசரஸ் கால ஐயா அவர் நாங்கள் வந்து உங்களுடைய நீங்க இரக்கம் உள்ளவர், நீங்க மனதுருக்கம் உள்ளவர், நீங்க காலில் விழுந்து அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து ஜெபம் பண்றாரு பாரு. இந்த பன்றி கூட்டம் அப்படியே எல்லோரும் பன்றி கூட்டங்கள், இந்த உலகத்தை அழிக்க வந்த பன்றி கூட்டங்கள் நீங்கள். இந்த பன்றி கூட்டங்களை நாம் விட்டு விலக வேண்டும். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.